காப்போத சாதாரணதர பரீட்சைக்கான 2024 மற்றும் 2025 விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் கால அவகாசம் இன்றுடன் நிறைவேறியுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று நள்ளிரவு 12 மணி வரை தனது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024 மற்றும் 2025க்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை விண்ணப்பங்கள் நவம்பர் 5 முதல் 30ஆம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் முன்னர் அறிவித்திருந்தது. பின்னர் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு டிசம்பர் 10ஆம் திகதி வரை விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த 3 நாட்களில் நால்வர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலை நாட வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி 1,10,00,000 ரூபாய் பணத்தை 16 பேரிடம் பெற்று மோசடி செய்த இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடக்கு மாகாணத்தின் வவுனியா மற்றும் மாங்குளம், கிளிநொச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வசித்து வந்தவர்களிடம் நபரொருவர் கனடாவிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி முதல் கட்டமாக ஒரு தொகை பணத்தை தருமாறு, மிகுதி பணத்தை கனடா சென்று வேலை செய்து கொடுக்கலாம் எனவும் கூறி பணம் பெற்றுள்ளார். இலங்கையை அண்டிய கடற்பரப்புகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளமையினால் குறித்த பகுதியில் கடற்தொழில் செயற்பாடுகளை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் குறித்த எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. துருக்கி நடுவானில் இராணுவ ஹெலிகாப்டர் மோதி 5 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். துருக்கியின் இஸ்பாட்ரா மாகாணத்தில் உள்ள இராணுவ தளத்தில் வழக்கமான பயிற்சிகள் நடைபெற்ற போது பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் ஒன்றுக்கொன்று மோதி ஹெலிகாப்டர் கீழே விழுந்து சுக்குநூறாக நொறுங்கியது. அதே சமயம் மற்றொரு ஹெலிகாப்டர் பத்திரமாக தரையிறக்கியது. எனினும் விபத்தில் இராணுவ ஜெனரல் உட்பட 5 வீரர்கள் உடல் சிதறி பலியாகினார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தென்கொரியாவில் அவசர நிலை அறிவித்த விவகாரத்தில் தென்கொரியா அதிபர் யூன் சுக் இயோஸ் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் அதிபர் யூன் சுக் இயோஸ் தலைமையிலான மக்கள் அதிகார கட்சி ஆட்சி நடைபெறுகிறது. கடந்த வாரம் தென்கொரியாவில் இராணுவ அவசர நிலை பிரகடனத்தை அதிபர் யூன் சுக் இயோஸ் அறிவித்தார். இவரது இந்த முடிவுக்கு ஆளுங்கட்சியே கடும் எதிர்ப்பு கிளப்பின. இதனை அடுத்து அவசர நிலை கைவிடப்பட்டது. எனினும் அவசர நிலையை செயல்படுத்துவதற்காக அதிபர் பதவி விலக வேண்டும் என கோரி நாடு முழுவதும் மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனால் நாட்டு மக்களிடம் அவர் பகிரங்க மன்னிப்பு கோரினார். எனினும் அவருக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மற்றொரு பக்கம் அவசர நிலை பரிந்துரை செய்ததற்காக அவர் மீது விசாரணை நடத்த அரசு முடிவு எடுத்துள்ளது. இதனால் யூன் சுக் இயோஸ் தப்பிச் செல்லாமல் இருக்க வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய அவருக்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளது.